இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content kikimora. Russia மற்றும் யுக்ரைன்ல சொல்லப்பட்டு வர ஒரு ஃபேமஸான அர்பன் லெஜண்ட் தான் இந்த kikimora. யாராவது ஒருத்தர் வீடை கிளீனா வச்சுக்கல அப்படின்னா அவங்க வீட்டுக்கு இந்த kikimora போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த kikimoraக்கு ஒரு ஆரிஜின் ஸ்டோரியும் சொல்றாங்க. russia ல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல இவாங்கா அப்படின்ற ஒரு பொண்ணு அவங்க அம்மா கூட வாழ்ந்துட்டு வரா. அவங்க அம்மா அந்த கிராமத்துல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு ஷாப் வச்சிருந்தாங்களாம். அவங்க ஃபெஸ்டிவல் டைம்ல ஷாப்புக்கு போனாங்க அப்படின்னா வரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகுமா. இவாங்கா சின்ன பொண்ணா இருக்கும்போது அவங்க அம்மா அவளை ஷாப்க்கு கூட்டிட்டு போய் அங்கேயே தான் வச்சுப்பாங்களாம். ஆனா இவாங்கா பெருசா வளர்ந்த உடனே அவளை வீட்டுல தனியா விட்டுட்டு இவங்க ஷாப்க்கு போவாங்களாம். இதே மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டைம் வருது. அப்போ இவாங்கா கிட்ட அவங்க அம்மா, நான் இப்ப ஷாப்க்கு போறேன், வரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகும், நீ வீட்டுல பத்திரமா இருக்கணும், மெயினா வீட்டை டெய்லியுமே கிளீனா வச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா kikimora வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பயமுறுத்துறாங்க. இவாங்காக்கு சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா kikimora பத்தி நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதனாலேயே இவாங்கா வீடை எப்பயுமே கிளீனா வச்சுப்பாங்களாம். ஆனா இவாங்கா பெரிய பொண்ணா வளர்ந்தவன அம்மா சும்மா சொல்றாங்க, kikimora அப்படின்ற ஒரு விஷயமே இல்ல, நம்ம இதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டா இருந்தாலாம். அவங்க அம்மா ஷாப்க்கு கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு மட்டும் இவாங்கா வீடை கிளீனா வச்சுக்கிட்டாலாம். அடுத்த நாள் காலையில ஃபெஸ்டிவல் அப்படின்றதுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போய் என்ஜாய் பண்ணிட்டு நைட்டு பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனா வீட்டை கிளீன் பண்ணாம டயர்டா இருந்ததுனால சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்கியிருக்கா. அடுத்த நாளும் காலையில எழுந்து வீடை கிளீன் பண்ணாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபெஸ்டிவல் டைமை என்ஜாய் பண்றதுக்கு போயிருக்கா. நைட்டு மறுபடியும் பத்து மணி ஆயிடுது. டயர்ட்ல வீடை கிளீன் பண்ணாம தூங்கிடுறா. அடுத்த நாள் காலையில பனிப்பொழிவு ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுனால ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன் அடுத்த நாள் தள்ளி வச்சிடுறாங்க. அதனால இவாங்கா வீட்டில தான் இருந்திருக்கா. அன்னைக்கும் ரொம்ப டயர்டா இருந்திருக்கா. நம்ம சீக்கிரமா தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா தூங்கிடுறா. அன்னைக்கு நைட்டு கிச்சன்ல யாரோ ஸ்க்ரப் பண்ற மாதிரி ஒரு சவுண்ட் வருது. இவ பயங்கரமா பயந்து போயிடுறா. ஐயோ நம்ம வீடை கிளீன் பண்ணி மூணு நாள் ஆகுதே, இதனால kikimora வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லி ஒரு கேண்டல் எடுத்துட்டு அவ கிச்சனுக்குள்ள என்டர் ஆகுறா. ஆனா அங்க யாருமே இல்ல. பட் இவாங்காக்கு ரொம்பவே பயமா இருந்தது. அன்னைக்கு நைட்டு உடனே போய் தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில முதல் வேலையா வீடை கிளீன் பண்ணிட்டு அவங்க அம்மா ஷாப்க்கு போயிடுறா. அவங்க அம்மாக்கு டவுட்டு, எப்பயுமே இவ ஷாப் பக்கம் வரவே மாட்டாளே, இன்னைக்கு என்ன புதுசா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எதனா பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இவாங்கா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாம உடனே வீட்டுக்கு போயிடுவா அவ எப்ப ஷாப்க்கு வந்தாலும். அன்னைக்கு வீட்டுக்கே போகாம ஷாப்லயே ரொம்ப நேரம் இருந்திருக்கா. அவங்க அம்மாக்கு டவுட் வந்திருக்கு. ஒழுங்கா உண்மையை சொல்லு, உன்னோட முகமே சரியில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆனா அம்மா திட்டுவாங்களே அப்படின்ற ஒரு ரீசன்னால எதுவுமே இல்லம்மா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு போயிருக்கா. ஸ்ட்ரெயிட்டா அவ வீட்டுக்கு போகாம அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ண போயிருக்கா. அங்க ஃப்ரெண்டு கிட்ட நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றா. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு, அன்னைக்கு நைட்டு உங்க கிச்சன்ல kikimora தான் வந்துச்சுன்னு நீ எப்படி சொல்ற, அது எதனா ஒரு பூனையா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு அவளை கன்வின்ஸ் பண்றாங்க. அவ அதை ஏத்துக்கவே இல்லை. மறுபடியும் வீட்டுக்கு வந்து டோரை லாக் பண்ணிட்டு தூங்கிடுறா. அதுக்கு அடுத்த மூணு நாள் அவ வீட்டை விட்டு வெளியவே வரலையாம். அவங்க அம்மாக்கு டவுட் வந்திருக்கு. உடனே வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு போயிருக்காங்க. ஹாலில் எல்லா திங்ஸுமே பயங்கரமா கலைஞ்சிருக்கு. ரூம்ல அவ ஏதோ ஒரு விஷயத்த பார்த்து பயந்த நிலையிலேயே இறந்தும் போயிருக்கா. உடனடியா அவங்க அம்மா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவளுக்கு இறுதி சடங்கு பண்ணிட்டு அந்த வீட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்களாம். இதுதான் இந்த கீக்கி மோராக்கு சொல்லப்படுற ஆரிஜின் ஸ்டோரி. யாரை இவங்க kikimora அப்படின்னு குறிப்பிடுறாங்க அப்படின்னா அன்நேச்சுரலா இறந்து போற பெண்களையும் மந்திரவாதிகளால் சபிக்கப்பட்டவங்களையும் தான் இவங்க kikimora அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கீக்கி மோராலேயே ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒன்னு காடுகள்ல மட்டும்தான் வாழுமா, இன்னொன்னு வீட்டுக்குள்ளெல்லாம் போகுமா. வீட்டுக்குள்ள வர கீக்கி மோரானால எந்த ஒரு ஆபத்து இல்லை அப்படின்னும், ஆனா காட்டு பகுதியில இருக்க கீக்கி மோராவால தான் நிறைய ஆபத்துகள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. நைட் டைம்ல யாராவது தனியா போறாங்க அப்படின்னா இந்த kikimora குழந்தை அழுகுற மாதிரி இல்லைனா பெண்கள் அலற மாதிரியான சவுண்டை கிரியேட் பண்ணுமா. இதனால யாருக்கோ நம்ம ஹெல்ப் பண்ண போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா அவங்கள இந்த kikimora கொன்னுடும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வீட்டுக்கு வர kikimora கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா வீட்டை சுத்தமா வச்சுக்கணுமா. வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டா kikimora அந்த வீட்டுக்கு போகவே போகாதான். அது மட்டும் இல்லாம வீடுகள்ல நாய்களை வளர்த்தோம் அப்படின்னா அந்த வீடுகளுக்கும் kikimora போவாதான். காடுகள்ல இருக்கிற kikimora கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றதுக்கு இவங்க ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. நைட் டைம்ல காட்டு பகுதியில நடந்து போகும்போது எந்த சவுண்டு கேட்டாலும் அதை மைண்ட் பண்ணவே கூடாதான். இப்படி பண்ணோம் அப்படின்னா kikimora கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த kikimora பத்தின விஷயங்கள் எல்லாமே செவி வழி கதையா தான் பரவி இருக்கு. ஆனா இது உண்மையாவே இருந்துச்சு அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் யாருமே இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கலையாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.